எட்டுக்கை அம்மன் கோயில். ம் இப்போ நம்ம வந்து எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எட்டுக்கை அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறாங்க. ஸோ நம்ம கோயில் போகிற வழி தான் இது. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் கோயிலை பார்க்கலாம். வாங்க போகலாம். இதுவே இப்படி கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்திட்டு பாஸ் பண்ணி என் டேரக்ஷன் மாற்றாது இப்படி இருக்கு. எட்டுக்கை அம்மன்லாம் பார்த்தா கோயில் குறி தான் சொல்லுவாங்க. ம் இன்னும் கோயில் குளம் தண்ணி ஆனால் இல்லை. கிளி ஜோசியம் இந்த காலத்துலேயும் இருக்குது பாரு. நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். கோயில் முன்னாலே ஒரு கோயில் இருக்குது. இந்த சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் தான் எல்லாம் கோயில் கும்பிட போகிறாங்க. கோயிலுடைய முன்புற தோட்டம் அது. எட்டுக்கையம்மன் கோயில் முன்புற தோட்டம். கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சா செப்பல் இது வரைக்கும் போட்ட இடத்துல அதோட அதுக்கு மேலே செப்பல் வந்து இங்கேயே விட்டுறணும் நம்ம. இது சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் எட்டுக்கையம்மன் சாமியே கும்பிடுவாங்க. இந்த எட்டுக்கையம்மன் கோயில் வந்து குறி சொல்லுவாங்க, வாக்கு சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு கூட்டம் அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா கோயில் வந்து குறி சொல்லி அவங்க வாக்கு நல்லது கெட்டதெல்லாம் எழுதி சொல்லிட்டு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்றது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. வந்து பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோ போட எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக அமையும். கோயில் பக்கத்தில் வந்துட்டு நம்ம இப்போ கோயிலை பார்க்க போகிறோம் நம்ம சற்று நேரத்தில். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. நம்ம போயிட்டு இருக்கிறப்ப இன்னும் ஒரு இன்னும் ஒரு வாக்கப் டிஸ்டன்ஸில் நம்ம கோயிலை அடைய போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு நம்ம அடுத்து வெளியே வர போகிறோம். எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து வச்சிங்கனாக்கா வேண்டுதல் வந்து விரைவில் நிறைவேறும்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கனாக்கா வாக்கு கொடுப்பாங்க. அதாவது என்னக்கா சாமி வந்து குறி சொல்லுவாங்க. அந்த குறியை நம்ம வந்து கேட்டோம்னாக்கா நம்ம கேட்காமலே அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல நீங்கள் இந்த பிரச்சனையாக வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு பிரசித்தி பெற்ற கோயில். நம்பிக்கை வேண்டுதல் நிறைவேற்றிட்டு இருக்கு நிறைய பேர். ஸோ நம்ம கோயில்கிட்ட நெருங்கிட்டோம். கோயில் மேலில் வந்துட்டோம்.
முள்ளார முத முதல் பிள்ளையார் சாமி நம்ம கும்பிட்டுட்டு அடுத்த சாமி வந்து முதல்ல பிள்ளையார் கும்பிட்டுட்டு உள்ள சாமி போய் கும்பிடுவோம். ஆ சொல்லுங்கள். இந்த துணி எதுக்குங்கய்யா கட்டுறாங்க?
எதுக்குன்னா குடும்பம் பிரிஞ்சு போயிடுது, அதை ஒன்றா சேர்க்கறதுக்கு கட்டிக்கிறாங்க.
ஆ ஆ ஓ, அதுக்கு வேறு ஏதாவது வழக்குகள்லாம்?
அது நிலத்து பிரச்சனை கோர்ட்டில் தீ தீராமல் கிடக்குது.
ஆ ஆ
அது கேஸ் போட்டு தீ தீர்ந்துருச்சுன்னா அதுக்கு அம்மாவோட கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம் சரி சரி. இந்த கோயிலோட சிறப்பு என்னங்க?
கோயிலோட சிறப்பு ஒரு சித்தர்களோட வாழ்ந்த இடம்.
சித்தர்கள் வாழ்ந்த இடம். ம்.
சொன்ன கேட்கலாம், நம்ம சொன்னது நம்ம நான் என்ன கேட்குறோமோ அது அம்மா கொடுத்துருவாங்க.
ஓ, கொடுத்துருவாங்க. வேண்டுதல் வேண்டுதல் நிறைவேற்றி நம்ம வந்து சொ சொன்னதை செஞ்சிடணும். சாமியை செஞ்சுட்டு.
அம்மா சாமிக்கு நம்ம குடும்பம் அதாவது நம்ம பெண்கள்
சரி சரி. அமாவாசை பௌர்ணமிக்கு நல்லா கூட்டம், சிறப்பு.
ரொம்ப சிறப்பு. அமாவாசை நல்லா சிறப்பு.
அமாவாசை அன்னைக்கு சிறப்பு. இது எத்தனை வருஷமாக இருக்கிற கோயிலுங்க?
இது பெரிய ஆண்டுங்கள் ஆண்டுங்கள்னு நம்ம எத்தனை அது அந்த தாத்தோள்ள காட்டிலேருந்து அப்படியே பரம்பரையாக இது பரம்பரையாக
பரம்பரை அப்படியே இருக்குது. சரி சரி. சாமிக்கு அந்த மாதிரி வேண்டுதல் நிறை நிறைவேற்றுறாங்க. எந்த மாதிரி கொடுக்குறாங்க? குழந்த பாக்கியம் எல்லாமே குழந்த பாக்கியம் கொடுத்துருக்கு.
குழந்தை பாக்கியம்லாம் கொடுத்துருது கொடுத்துருது நிலத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருது.
ம்
அப்புறம் வந்து குடும்பம் பிரிஞ்சு போன குடும்பமும் வந்து சேர்ந்துக்கிடுது.
ம் ம் எல்லாமே நடக்குது.
எல்லாமே கடவுள் கொடுத்துருவாங்க, அம்மா கொடுத்துருவாங்க.
சரி சரி. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை இலையில விளக்கு போட்டு திரி எரிய விடுவாங்க. அதுதான் அந்த கோயிலில் ஒரு பிரசித்தி. இலையிலே திரித்து விளக்கு போட்டிருக்காங்க.
இது என்ன இலைங்க? இது பேரு காட்டு இலை.
காட்டு. இந்த கோயிலில் பத்தினி இலைன்னு சொல்லி ஒரு இலை இருக்குது. அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் விளக்கு திரித்து போடுவாங்க. அந்த இலையிலே தீ திரிட்டு அந்த இலையில அவ்வளோ மகிமை இருக்குது. இந்த கோயிலில் மட்டும் தான் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது.
நான் கொஞ்சம் வேலை வெளில ஊருக்கு வந்துட்டேன்.
இந்த கோயிலில் வரணும் வேண்டுதல் வச்சுட்டு மணி கட்டி வைப்பாங்களா இருக்குது. பூட்டு மணிலாம் கட்டியிருக்காங்க வேண்டுதல் வச்சு. இங்கே கோயிலுக்கு வர மாதிரி இருந்ததுனாக்கா அர்ச்சனை சீட்டுக்கு அஞ்சு ரூபா, அபிஷேகம் பண்ண இரநூறுவா, சிறிய பொங்கல் வச்சு வழிபடா நூறுரூவா, பெரிய பொங்கல் வச்சுருந்தா இரநூறுவா. நன்கொடை செலுத்தி ரசீது பெற்றுக்கணும். நீங்கள் பெற்றுக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம் அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும்.
இங்க இந்த பக்கம்.
இந்த இலை பேர் பத்தினி இலையாம்.
ம்,
ஏ கீழே பிடிச்சி பற்ற வை, கீழே கீழே விடு.
அது அணியுதுமா.
இது பத்தினி இலையாம். அந்த இலையை வச்சு தான் பற்ற வைக்கணுமா.
இங்கே தான் அந்த மரம் இருக்கும்.
இதில் விளக்கு போட்டால் அப்படியே பிடிச்சி எரியுது.
நீ புதுசாவே பத்த வைடா, அங்க பாரு இதான்.
ம், ஆமாப்பா. சரி, நவரு. ம், சரி, சாமி காட்டு.